நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு தகுந்த வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்க முடியுமானா எஸ், முடியும். ஒரு வரி மந்திரத்தால் முடியும். சரி, அந்த மந்திரம் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். Bring love Akasha divine now அப்படின்னு கேப்ஸ் லெட்டரில் ஒவ்வொரு வேர்டுக்கும் பிட்வீனில் ஒரு கோடு ஹைஃபன் மாதிரி போட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதை தினசரி சேண்ட் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் தினசரி ஒரு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 5 நிமிடம் தொடர்ந்து நீங்கள் உச்சரிக்கும்போது, சேண்ட் பண்ணும்போது நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ, மேலும் வரன் வந்து அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அல்லது நல்ல வரனாக அமையுமா, நமக்கு வரக்கூடிய வரன் வந்து மனசு ஒத்து போகிற மாதிரி இருக்குமா அப்படின்ற கேள்விகள் நிறைய யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை, ஒரு வரி மந்திரத்தை பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதி நீங்கள் குடிக்கிற தண்ணி, அதாவது கண்ணாடி டம்ளரில் ஒட்டிட்டு அதிலிருந்து கூட அதை எனர்ஜைஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை குடிக்கலாம். முக்கியமாக தண்ணி உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு மினிமம் ஒரு 51 டைம்ஸு அல்லது 108 டைம்ஸு வந்து தொடர்ந்து சேண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நீரை பருகலாம். அது உங்களுக்குள்ளே எப்போது வேலை செய்கிறதோ நிச்சயமாக அதற்கு உண்டான ரிசல்ட்டு எடுத்துன்னு வந்து பிரபஞ்சம் கொடுக்கும். அது பிரபஞ்சத்தின் பொறுப்பு. நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், வெற்றி அடைங்க. நன்றி.